ஒருத்தருக்கு ஒரு பிறந்த நாள் வீடியோ போட முடியல. அட பேயில போகலாம், அசிங்க அசிங்கமா இந்த கமாண்ட் போடான்னு போல இருக்கு. அது டொக்கு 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 டொக்குன்னு வந்தாங்க நான் வருது. அந்த வீடியோ போட்டு அவன் அதான் ஒரு வீடியோ போட்டிருக்கு, இப்ப டொக்கு டொக்குன்னு அடிச்சிருக்கானுவா. ஏழை உங்களுக்கு பேதியும் வாந்தியும் எடுக்கு செத்த பயலுலா. இப்பதான் கோயம்புத்தூர் வந்தேன். நான் வந்து இன்னைக்கு காலையிலேயே வென போல ஒண்ணு இருங்க, கையை வந்து வெட்டி கால் இழைச்சி கல்லு குத்தி ஒரு நாய் குறுக்க விழுந்துட்டு. நானே என்ன இது ஒரே டொக்கு டொக்கு டொக்குன்னு வருது. ஒரு முதல் வீடியோ போட்டேன், இப்போ டொக்குன்னு வந்துச்சு. இப்போ ஒரு வீடியோ போட்டு இப்போ டொக்குன்னு தான் வருது. எரிச்சலா இருக்கு எனக்கு. என்னங்க காலில் வெட்டி வாங்கி என்னங்க இதாயிட்டு. நானே என் உடம்ப ரொம்ப பொட்டும் பூவுமா வச்சிருப்பேன். ஏன்னா அவ்வளோ தையல் கீழெல்லாம் பட்டு அனுபவிச்சிட்டேன் பார்த்தீங்களா. லேசா எது பட்டாலும் எனக்கு உடனே வந்து சலம் வச்சிரும். இன்னைக்கு வென போல நாய் விழுந்து இன்னைக்கு பாருங்க கீழே விழுந்துட்டேன். Right, okay.